எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக இருக்குது அம்மா.
இதே இடம் எடுத்து அனுப்புவேன்.
இது எடுத்து எடுத்து அனுப்பி ஒன்றும் அனுப்புறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல, சும்மா வச்சுக்கிட்டு.
ஆமாம், உங்களுக்கு தான் ஆக்கி போடுறதுக்கே பொழுது போயிடுதே. ஹலோ மக்களை, இன்றைக்கி வள்ளியக்கா வந்தாங்க. அவங்கக்கிட்ட அப்படியே ஜாலியாக வம்பு இழுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பாறையும் அதுக்கப்புறமா வேங்கடை வளம்படை பாறையாக ஒரு மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓரா மீன் வச்சுருந்தாங்க. ஓரா மீனில் வந்து முள் பயங்கரமாக இருக்கும், அந்த மீன் வச்சுருந்தாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் விட்டதுனால இப்போ தாங்க மீன் வருது. அப்படியே மீனோட கண்ணை பாருங்களேன், அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷுங்க. வாங்கி சாப்பிட்டா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்ணும். ஐஸ் வைக்காமல் இப்போ தாங்க இறக்கியிருப்பாங்க போல். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேருந்து இந்த மீனை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மீன், இந்த பாறை பார்த்திங்களா, இது தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்க தஞ்சாவூர் சைடில். இந்த மீன் அப்படியே துண்டு துண்டாக போட்டு சூப்பராக சமைக்கலாம். வ வறுத்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தை இருக்கிறவங்க இதை பயப்படாமல் கொடுக்கலாங்க. ஒரு எயிட் மந்த்லேருந்து நம்ம வந்து.